வெட்சி நிரை கவர்தல் அதனை மீட்டல் கரந்தையாம். வட்கார் மேல் செல்வது வஞ்சி உட்காது எதிர் ஊன்றல் காஞ்சியாம். எயிலை வளைப்பது உழிஞை அதனை காப்பது நொச்சியாம். அதிரப் பொருவது தும்பையாம். போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகையாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழர்களுடைய வீரத்தை சொல்லுகின்ற இந்த திணைகள் இருக்குது. அந்த திணைகளை வந்து பாத்தீங்கன்னா வெச்சி திணை, கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, உளிங்கை திணை, நொச்சி திணை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தும்பை திணை, வாகை திணை. இப்படி ஒவ்வொரு திணைகளாக வந்து நம்மளுடைய வீரத்தையும் நம்மளுடைய மன்னர்களான சேரர், சோழர், பாண்டியர், பல்லவ மன்னர்களுடைய அந்த போர், அந்த போர் மரபு, அவங்க போர் எப்படி பண்ணுவாங்க, அந்த போருக்கு உண்டான கள ஒழுக்கம் என்ன அப்படின்னு சொல்லி இத்தனை பிரிவுகளை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல நம்மளுடைய தமிழர்களுடைய முதல் போர் முறை அப்படின்னு சொல்லி ஆதி காலத்துல ஏறத்தாழ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே நம்ம எந்த மாதிரி போர் முறையை வந்து முத முதலாக ஆரம்பித்தோம், அந்த போர் முறை எப்படி வந்து பாத்தீங்கன்னா வெற்றியில ஆரம்பிச்சு எப்படி வாகையில முடிஞ்சிச்சுன்றதை வந்து நம்ம பார்க்கலாம். அதுல குறிப்பா நம்மளுடைய அந்த ஆதி காலத்து போரான வெச்சி போரும் கரந்தை போரும் ரொம்ப ரொம்ப பிற்காலம், அதாவது கிபி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு வரை வந்து இது தொடர்ந்து நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல என்னென்ன இருந்திருக்கு, அதுல கள ஒழுக்கம் என்ன, அதுல யாரு ஈடுபட்டாங்க அப்படின்றத வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதல் துணை திணையாக இருக்கக்கூடிய இந்த வெச்சி திணையை பத்தி நாம இன்னைக்கு பார்ப்போம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டை சேர்ந்த சோழபாண்டியன். மண்டு மெரியின் மறந்தடி திட்டார் கொண்ட கொடுஞ்சிலையின் கோனேரி கண்ட அடையார் முனையலற வயிறு வேர்க்காலை விடையாயங் கொன் கொன்றான் வேந்து அப்படின்னு இந்த வெச்சி திணையை பத்தி வந்து பாடுறாங்க புலவர்கள். இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எரியும் தீயில் மரத்தை வெட்டி போட்டது போல் சென்று வேலேந்திய காலை பகையரசர் போர்முனை அலறும்படி ஆணிரைகளை காளையுடன் கொணர்க அப்படின்னு சொல்லி வேந்தன் வந்து ஆணையிடுறாப்புல. அதாவது நம்மளுடைய முன்னோர்களாகிய பாண்டிய மன்னரும் சோழ மன்னரும் சேர மன்னரும் ஆஹ் இவங்க பல்லவ மன்னர்கள் அனைவருமே அந்த முதல் போராக எடுத்து வைத்தது என்னவென்றால் ஆணிரை கவர்தல். இந்த ஆணிரை கவர்தல்ன்றது என்னன்னா, எதிரி நாடு, அதாவது திருவள்ளுவர் திருவள்ளுவர்ல இருந்து அனைத்து புலவர்களும் சரி, அனைத்து சங்கம் இலக்கியமும் சரி, ஒரு நாட்டுடைய செல்வம் என்பதை வந்து எதா குறிச்சுக்கானா மாடை தான் வந்து செல்வம் என்று குறிச்சிருக்காங்க. திருவள்ளுவரும் வந்து பாத்தீங்கன்னா மாடு என்பதற்கு செல்வம் என்றே வந்து பாத்தீங்கன்னா பொருள் கொடுத்திருக்காங்க.
ஆக ஒரு நாட்டின் மீது வந்து போர் தொடுப்பதற்கு முதன் முதலாக நம்மளுடைய வேந்தர்கள் எடுத்த மிகப்பெரிய போர் யுக்தி என்னவென்றால் இந்த ஆணிரைகளை கவர்ந்து வருதல். பகைவர் நாட்டுக்கு சென்று அங்கு இருக்கின்ற வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா வென்று அங்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஆணிரைகளை வந்து அந்த பசுக்களை கவர்ந்து அந்த செல்வங்கள் அனைத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து கவர்ந்து தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வருகின்ற இந்த போருக்கு பேர் தான் வெச்சி திணை, வெச்சி போர்னு சொல்லுவாங்க. இந்த ஏன் இந்த வெச்சி திணைன்னு சொல்றாங்கன்னா, வெச்சி பூன்னு ஒரு பூ ஒன்று இருக்கு. அந்த பூவை வந்து சூடி இங்க இருக்க வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்க்களத்துக்கு போய் சமர் செய்து விட்டு வருவாங்க. அப்படி வந்து அவங்க ஆணிரைகளை கவர்ந்து வர்றப்ப அந்த எதிர்நாட்டு வீரர்கள் பின்தொடர்ந்து வந்து சண்டையிடுவாங்க. அவங்களையும் எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க போர் செஞ்சாதான் வந்து அதை சரி பண்ண முடியும். போர் செஞ்சு வென்று கொண்டு வரணும். இப்படி நம்மளுடைய மூவேந்தர்களும் சரி பல்லவ மன்னர்களும் சரி இந்த பண்ண இந்த போர் முறையானது ஒரு கள ஒழுக்கத்தோட பண்ணப்பட்டது. என்ன கள ஒழுக்கம்னா வந்து இதுல நிறைய துறைகள் வந்து இருக்கு. அதுல என்னென்ன துறைகள்னா வெச்சி, வெச்சி அரவம், விருச்சி, செலவு, வேய், புறத்திரை, ஊர்கொலை, ஆக்கோல், பூசல் மாற்றே, சுரத்து உய்தல், தலை தோற்றம், தந்து நிறை, பாதீடு, உண்டாண்டு, கொடை, புலனறி சிறப்பு, பிள்ளை வழக்கு, துடிநிலை, கொற்றவை நிலை, வெறியாட்டு என வெச்சித்திணையில வந்து பாத்தீங்கன்னா இருபது துறைகள் இருக்கு. அதாவது போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதை வந்து பாத்தீங்கன்னா விருட்சம் கேட்பாங்க. அதாவது போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி வந்து இந்த இது சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கொற்றவை, இந்த நம்மளுடைய மூவேந்தர்களுடைய தமிழ் மன்னர்களுடைய தெய்வம் குலதெய்வம் என்ன இருக்குன்னா கொற்றவை தான் வந்து இவங்களுக்கு வந்து குலதெய்வம். ஏன்னா இந்த கொற்றவை தான் போர்க்களத்தில் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமா வந்து கருதிருக்காங்க. அதனால இது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொற்றவைக்கு மான் முதல் மனிதர் வரை வந்து பாத்தீங்கன்னா வந்து பலியிட்டு அந்த கொற்றவையை வந்து பாத்தீங்கன்னா வந்து மனசை குளிர வைத்த பின்புதான் இந்த போர் முறைக்கே செல்வாங்க. ஆக போறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எதிரி நாட்டுல ஒற்றறிஞ்சு வருவாங்க. அதாவது எதிரி நாட்டு வீரர்கள் அங்க இருக்கிற ஒரு வெற்றி வீரர் வந்து இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றர் அந்த இன்டெலிஜென்ட் வந்து பார்ப்பாங்க டியூட்டிய. அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு போய் ஒரு இன்டெலிஜென்ட் டியூட்டி பார்த்துட்டு அந்த ஒற்றர்களை வந்து பாத்தீங்கன்னா பகைவரின் ஒற்றரை வந்து பாத்தீங்கன்னா பகையறிந்து இங்க இருக்கிற இந்த துறையை சேர்ந்தவங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா கொற்றவையை வணங்கி ஊர்ல இருக்கிற ஒரு வயதான பெண்மணி அவங்க அனுபவஸ்தாலி அவங்கள்ட்ட வந்து உட்கார்ந்து இந்த வெற்றி வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா குறி கேட்பாங்க. நாங்க போகலாமா, இது சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி குறி கேட்பாங்க. குறி கேட்டதுக்கு பின்பாகத்தான் அந்த போர்க்களத்துக்கு இவங்க செல்வாங்க. போர்க்களத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்லும் பொழுது அங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மன்னர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, அந்தணர்களை தாக்கக்கூடாது. அதாவது அந்தணர் என்போர் அறவோர், அதாவது அறத்தை மட்டுமே வந்து முழுக்க முழுக்க அறத்தை மட்டுமே பின்பற்றக்கூடியவர்கள், குடும்பம் இல்லாமல் அனையுமே அனைத்தையுமே துறந்து துறவரத்தில் ஈடுபடக்கூடிய அந்த அந்தணர்களை எக்காரணத்தை கொண்டும் தாக்குதல் கூடாது. இது வந்து கள ஒழுக்கத்துல முதல்ல வர்றது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பெண்கள், பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து தாக்கக்கூடாது. மூன்றாவது குழந்தைகளை தாக்கக்கூடாது. நான்காவது முதியோரை தாக்கக்கூடாது. ஆனா இந்த போர் ஒழுக்கம் எதுவுமே வந்து இன்னைக்கு காலகட்டத்துல யாரும் அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. இது வந்து வார் கிரைம். இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஐநாவுல இது வார் கிரைமா தான் இருக்கு. அதாவது மனிதன் சிவிலைஸ்ட், அதாவது நாகரிகம் அடைஞ்சு ஐநாவுல வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் போட்டு இதை கொண்டு வராங்க. ஆனா இப்பயும் ஃபாலோ பண்றது கிடையாது. ஆனா தமிழர்கள் ஏறத்தாழ ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வந்து ஒரு கள ஒழுக்கத்தை கிரியேட் பண்ணி சண்டைக்கு போனாலும் இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து வார் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்தணர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் இவர்களை தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த வெற்றி வீரர்கள் போறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து அறிவுறுத்தப்படுகிறது. அதன் பின்பு என்ன பண்றாங்கன்னா அங்க போய் அந்த வீரர்களுடன் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் மூர்க்கமா வந்து மோதுவாங்க. எதிர்நாட்டு படைகளுடன் வந்து ரொம்ப மூர்க்கமா மோதி போர்க்களத்தில் வந்து அவர்களை வென்று அந்த ஊர்ல இருக்கிற ஆணிரைகள், அதாவது பசுக்கள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அதுதான் செல்வமாக வந்து பார்க்கப்படும். ஒரு பத்து பசுமாடுக்குன்னா ஒரு ஒரு காளமாடு தான் இருக்கும். பத்து பசுமாடுக்கு பத்து காளமாடு இருக்காது. ஏன்னா காளைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே பட்டியல் நீங்க அடைச்சீங்கன்னா வந்து அது தன்னைத்தானே மோதிக்கொண்டு குத்தி கொண்டு இறந்து விடும். நீங்க ஆடும் அதே மாதிரிதான். நீங்க ஆட்டு பட்டியல பாத்தீங்கன்னா ஒரு பட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு மூணு கிடா தான் வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல வச்சிருந்தாங்கன்னா அந்த அதுகளுக்குள்ளேயே சண்டை போட்டு வந்து இறந்து விடும். ஆக பசுக்கள் வந்தா வந்து அதிகமான எண்ணிக்கையில இருக்கும். அந்த பசுக்களை என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து அங்க இருக்கிறது அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா ஃபைட் பண்ணி அந்த பசுக்களை வந்து அங்கிருந்து கவர்ந்துருவாங்க. கவர்ந்து வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தாக்குதல், அதாவது இவங்க பின்தொடர்ந்து அந்த போற சும்மா இருப்பானா, ஒரு நாட்டுல போயிட்டு வந்து அங்க இருக்கிற செல்வத்தை பூராத்தையும் அடிச்சு வந்தாங்கன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, விரட்டி வந்து தாக்குதல் நடத்துவாங்க. இந்த நாடோட எல்லை வரைக்கும் விரட்டி வருவாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா பின்தொடர்ந்து வருகின்ற அந்த வீரர்களை எதிர்த்து திருப்பி அவங்க வந்து ஃபைட் பண்ணணும். ஃபைட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேரா ஊருக்கு வந்துருவாங்க. ஊருக்கு வர்றப்ப அங்க ஒரு துறை இருக்கு. என்ன துறைன்னா, இவங்க வந்து ஜெயிச்சு அந்த பசுக்களை கவர்ந்து வர்றத அவங்களை வரவேற்கிறதுக்கு இந்த நாட்டை சேர்ந்த, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது பாண்டிய நாடா இருந்துச்சுன்னா, இது சோழ நாடு இருந்துச்சுன்னா, சோழ நாட்டு மக்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா ஊர் எல்லை பகுதியில வந்து அந்த வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆராதிச்சு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப அன்பா வரவேற்று ஊருக்கு வந்து கூட்டு போவாங்க. கூட்டு போன பின்பு அந்த பசுக்களை வந்து அவங்க ஃபைட் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த வெற்றி வீரர்கள் அதுல குறிப்பிட்ட ஒரு பகுதியை வந்து தங்களுக்குள்ள வந்து பகிர்ந்துக்கிடுவாங்க. அதே மாதிரி பெருவாரியான பசுக்களை அந்த நாலுல ஒரு பங்கு வந்து இவங்க பகிர்ந்துக்கிட்டு மீதி பங்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கிற ஏழை எளிய மக்கள் இருப்பாங்கல்ல, இப்ப சோழ நாட்டுல வந்து ஏழை எளிய மக்கள் இருப்பாங்கல்ல, அந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த பசுக்களை வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு கொடுத்துருவாங்க. அப்பயே பாருங்க, நம்ம ராபின் ஹுட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா ராபின் ஹுட்டுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னா வந்து தமிழர்கள் தான். அந்த காலத்திலேயே வந்து பாருங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு தங்களோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேந்தன் விட்ட ஆணையை நிறைவேற்றி தங்களுடைய உயிரை பணம் வச்சு ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டிட்டு போய் ஃபைட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டு வர அந்த செல்வத்தை அனைத்தையுமே வேந்தன்ட்ட வந்து பார்த்தோன்னா ஒப்படைக்காம தங்களும் முழுசாவே வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கணும். ஏன்னா வேந்தனுடைய இது என்னது, ஜெயிக்கணும், எதிரி நாட்டை ஜெயிக்கணும், பாண்டியர்களை ஜெயிக்கணும், சோழர்களை ஜெயிக்கணும், சேரர்களை ஜெயிக்கணும், பல்லவர்களை ஜெயிக்கணும். இதுதான் அவங்களுடைய வந்து லட்சிய போக்கா இருக்கும். அந்த கொள்ளையடிக்கிறது, அந்த மக்களோட செல்வத்தை வந்து இது பண்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிற்காலத்துல நடந்ததுதான். ஆக இதை வந்து என்ன பண்றாங்க இந்த வெற்றி வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதை வந்து எடுத்து தங்களுக்கு ஒரு பகுதியை பிரிச்சு கொண்டும் மீதி உள்ளதை வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுத்துடுறாங்க. கொடுத்த பின்பு இந்த ஓட்டிட்டு வர்றப்ப பசுக்களுக்கு எந்த தீங்கு நேரக்கூடாது. நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த பசுக்களுக்கு காயம் ஏற்படக்கூடாது. அதனாலதான் என்னமோன்னு தெரியல, நம்மளுடைய மரபுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால்நடைகள் மேல, இந்த மாடுகள் மேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாசமா இருப்பாங்க தமிழர்கள். அது காரணம்னா இது வந்து டிஎன்ஏல அந்த காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கற்பிக்கப்பட்டிருக்கு. ஆக இது வந்ததுக்கு அப்புறம் இது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா யுத்தமா வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். இதுக்கு வந்து வெச்சி திணைன்னு சொல்லி பேர் வச்சு வெச்சி பூரு சூடி இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர்கள் வந்து இந்த போர்ல வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு வந்து இது வந்து நமக்கு ரெக்கார்டு நிறைய இருக்கு. நம்ம வந்து இந்த இலக்கியம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இலக்கியத்தை வந்து பாத்தீங்கன்னா முழுமையான வந்து ஒரு ஒரு பாதி வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கொள்வாங்க. வெளிநாட்டு ஆய்வாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர் மட்டுமே ஏத்துக்க மாட்டாங்க. அதுக்குண்டான சயின்டிபிக் எவிடன்ஸ் வந்து கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்கிரிப்ஷன் கேட்பாங்க, கல்வெட்டு இருக்கா? ஏன்னா இன்ஸ்கிரிப்ஷன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம், அது எந்த காலத்தை சேர்ந்தது, எந்த நூற்றாண்டு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்ப என்ன ஆகுதுன்னா தமிழகத்துல வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய அதிகமாக கிடைக்கக்கூடிய நடுக்கற்களும், இந்த நடுக்கற்கள்னா வந்து இதுல இறந்து போவாங்க நிறைய பேர். அதாவது நடுகல் வழிபாடுன்றது வந்து தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு வழிபாடு. இதை வந்து கல் வழிபாடுன்னு சொல்லி வந்து ஆஹ் தொல்காப்பியரும் குறிச்சிருப்பாப்புல. இந்த போர்ல ஈடுபடுற வந்து அந்த கள்ளர்கள் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போவாங்க. போர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பட்டு இறந்து போவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடுகற்கள் வந்து எழுப்பப்படும். அந்த நடுகற்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல அதிகமா கிடைக்குது. ஆணிரை கவர்ந்ததுக்கு உண்டான கல்வெட்டுகள் தான் வந்து அதிகமா கிடைக்கப்படுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து விண்டவாடி கள்ளர்கள், கள்ளர் அப்படின்னு சொல்லி வந்து அந்த கள்ளர் குழுக்களாகவும் ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கள்ளருக்கும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுகற்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இவர்களால இறந்த வீரர்கள் இருப்பாங்களே, எதிர்நாட்டு வீரர்கள், அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா எழுப்பப்பட்டிருக்கு. சோ இதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா வந்து இந்த மாதிரி ஆஹ் இவங்க வந்து அந்த எதிர் நாட்டுல போயிட்டு வந்து அவங்க வந்து ஆஹ் களவு செய்தனாலதான் வந்து இவங்க கள்ளர்கள்ன்ற பேரு வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த வெற்றில ஈடுபட்ட கள்ளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கரந்தையிலே வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டிருப்பாங்க. யாரு போய் வந்து ஆணிரைகளை கவர்ந்து வராங்களோ அவங்களாலதான் அதை மீட்க முடியும். ஆணிரை கவர்கள் தெரிஞ்சாதானே வந்து அதை மீட்க முடியும். அப்படின்னு இருக்கப்ப அந்த கரங்களை ஈடுபட்டவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர்களா இருந்ததுக்கு உண்டான கல்வெட்டுகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது. ஆக இந்த பேச்சு வழக்கு இதுதான் வரலாறு அப்படின்றத தாண்டி நம்ம சயின்டிபிக் எவிடன்ஸா இன்ஸ்கிரிப்ஷன்ல என்ன சொல்லுது, இன்ஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு என்ன சொல்ல வருது, இந்த வரலாறு நம்மளுக்கு என்ன சொல்ல வருது, இந்த கல்வெட்டுகள்லாம் வந்து எங்க இருக்கு, எந்த நூற்றாண்டு, சோழர்கள் நூற்றாண்டா இல்ல பல்லவர் காலத்துக்குரியதா இல்ல பாண்டியர் காலத்துக்குரியதா, இந்த கல்வெட்டுகள்லாம் வந்து யார் வெளியிட்டா, அரசாங்கம் வெளியிட்டதா அப்படின்னு சொல்லி அனைத்து விளக்கங்களையும் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த பாகத்துல பார்க்கலாம்.